Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
மாந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். 3 போர் வசதி மற்றும் 3 சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மாமரங்கள் 1000 மரங்களுக்கு மேலேயே இங்கே இருக்குதுங்க. மொத்தமாக 28 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 13 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். நல்ல தண்ணீர் வசதி கிடைக்கக்கூடிய இடம்தாங்க இது. இந்த இடத்த நீங்கள் மொத்தமாக தான் வாங்க முடியும். இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இருக்குது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.